தங்களோட தோல்ல இருக்க ஒட்டுண்ணிகளையும் முடிகளையும் ரிமூவ் பண்ண தரையில படுத்து இதுங்க புரளுது. அப்படி புரளும் போது உருவாகிற பள்ளம் மழைக்காலத்துல நீர்நிலையா மாறி அப்புறம் சின்ன சின்ன உயிரினங்களுக்கு அது வாழ்விடமா மாறுது. கோடை காலத்துல இதே பள்ளங்கள் பைசனோட உடம்பு சூட்டை குறைக்கவும் பயன்படுது. பைசனோட அதிகப்படியான மேய்ச்சல்னால சத்தான புதிய புற்கள் மறுபடியும் உருவாகி பல்லுயிர்கள் பெருகிறதால எக்கோசிஸ்டம் பாதுகாக்கப்படுது. இந்த பைசனோட அளவு காரணமா பெருசா இதுங்களுக்கு எந்த எதிரியும் கிடையாது. ஆனா ரெண்டு இருக்கு. ஒன்னு கிரிஸ்லி கரடி. வயசான வீக்கான பைசனையும் பைசனோட கண்ணுக்குட்டிகளையும் grizzly bear தாக்குது. இன்னொன்னு ஓநாய்கள். ஓநாய்கள் கூட்டமா செயல்படுறதால நல்லா வளர்ந்த ஆரோக்கியமான பைசனை கூட இதுங்க வேட்டையாடுது. ஒரு காலத்துல வட அமெரிக்காவுல கோடிக்கணக்கில் சுத்திட்டு இருந்த இந்த பைசன்ஸ் அதுக்கப்புறம் இறைச்சிக்காகவும் ஆடைகள் தயாரிக்கப்படுற இதோட தோலுக்காகவும் கருவிகள் செய்ய பயன்படுற இதோட எலும்பு கொம்புக்காகவும் அதிகமான அளவுல வேட்டையாடப்பட்டது. இதுல சில நோய்களும் சேர்ந்ததால ஆயிரத்தி எட்நூறுகள்ல இதோட எண்ணிக்கை வெறும் ஐநூறுங்கிற அளவுக்கு குறைஞ்சிடுச்சு.